அனிதா என்ற பெயரையும் நீட் என்ற பெயரையும் நம்மால் மறக்க முடியுமா? தொன்னூற்றி ஏழு சதவீதம் பேரை மூன்று சதவீதம் பேர் ஒடுக்கிய கல்வி படுகொலையை மறக்க முடியுமா? ஆசிஃபா என்ற பெயரை மறந்து விட்டீர்களா? முஸ்லீம் என்ற ஒரே காரணத்தினால் கடத்தப்பட்டு கோவில் கருவறையிலேயே கொலை செய்யப்பட்ட அந்த மரணத்தின் வலியை மறந்து விட்டீர்களா? பில்கிஸ் பானு என்ற பெண்மணி ஐந்து மாத பிள்ளையை வயிற்றில் சுமந்திருந்தும் கூட பதினோரு பேரால் கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டாளே, அவர்களெல்லாம் நன்னடத்தையின் காரணமாக சிறையிலிருந்து வெளிவந்த போது அயோக்கிய கூட்டம் கொண்டாடியதை அவர்களை மறந்துவிட்டீர்களா? மனிஷா என்கிற பத்தொன்பது வயது பிள்ளை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு தண்டுவடம் துண்டிக்கப்பட்டு நாக்கு துண்டிக்கப்பட்டு மரணித்து போனாளே, மறந்து விட்டீர்களா? மணிப்பூரில் பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு உலக பாராளுமன்றங்களெல்லாம் காரி துப்பியதே இந்தியாவை பார்த்து, மறந்து விட்டீர்களா? மறக்கத்தான் முடியுமா? மணிப்பூரினுடைய சோகங்கள் இன்னும் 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 வலியை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. சிஏஏ என்ற பெயரில் முஸ்லிம்கள் எல்லாம் அகதி முகாம்களுக்கு செல்லுங்கள் என்று விரட்ட நினைக்கிறார்களே, மறந்துவிட்டீர்களா? இதோ தீர்ப்பளிக்கும் நாள் வந்திருக்கிறது. மறுமையில் இறைவன் தீர்ப்பளிப்பான், இம்மையில் மக்களே நீங்கள் தீர்ப்பு கொடுங்கள் உங்கள் ஓட்டின் மூலமாக.